வரக்கும் சில தத்துவங்கள் இருக்கு. அது நம்ம வாழ்க்கையோட அடிப்படையே ஒரு உழுக்கு உழுக்கிடும். நம்மளோட சொந்த சுகம், லாபம் இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய குறிக்கோளுக்காக வாழ்றது, தியாகம் பண்றது, அப்படி ஒரு வாழ்க்கைக்கு என்னதான் அர்த்தம்? நிஜமான வெற்றி அப்படின்னா என்னன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? பொதுவா பார்த்தா நல்ல வசதியான வாழ்க்கை, நம்மள பத்தி மட்டும் யோசிக்கிறது, இதெல்லாம் தான் வெற்றிக்கான அடையாளமா பார்க்கப்படுது. ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா சேவையையும் தியாகத்தையும் தேர்ந்தெடுக்கறாங்களே, அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? எது நிஜமாவே ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை? வாங்க, இன்னைக்கு இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில சில முடிவுகள் எடுப்போம். அது நம்ம போற பாதையே மொத்தமா மாத்தி போட்டிடும். இப்ப நாம பார்க்க போறதும் அப்படியான ஒரு முக்கியமான முடிவு பத்தி தான். ரெண்டு வெவ்வேறான வாழ்க்கை முறைகள். இதுல எதை தேர்ந்தெடுக்கிறதுங்கிற ஒரு கஷ்டமான சாய்ஸ். உதாரணத்துக்கு ராணா பிரதாப், ராஜா மான்சிங் இவங்க ரெண்டு பேரையும் எடுத்துக்கலாம். ரெண்டு பேருக்குமே சக்கரவர்த்தி அக்பர் கிட்ட இருந்து ஒரே மாதிரி பிரஷர் தான் வந்தது. ஆனா அவங்க போன பாதை டோட்டலா வேற. மான்சிங் என்ன செஞ்சார்? ஒரு பெரிய சக்கரவர்த்தி கூட சமரசம் செஞ்சுக்கிட்டு நிம்மதியான வசதியான வாழ்க்கைய ஒரு பிராக்டிக்கல் முடிவா தேர்ந்தெடுத்தார். ஆனா ராணா பிரதாப் அவர் அரண்மனையை விட்டுட்டு காட்டுல கஷ்டப்பட்டார். அவரோட குடும்பமே பசியில வாடினாலும் பரவாயில்லன்னு தன்னோட லட்சியத்தை விட்டு கொடுக்கவே இல்ல. சொல்லப்போனா இதுதான் இந்த தத்துவத்தோட மையமே. அதாவது லட்சிய பாதையை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அதுல எனக்கு என்ன கிடைக்கும், என்ன சுகம் கிடைக்கும்னு எதிர்பார்க்காம வர்ற எல்லா கஷ்டத்தையும் மனசார ஏத்துக்கிறது தான். சரி, தியாகம்னா என்ன? சும்மா வலிய பொறுத்துக்கிறது மட்டும்தானா? இல்லவே இல்ல. தியாகம்ங்கிற வார்த்தைக்கு நாம நினைக்கிறத விட ரொம்ப ஆழமான ஒரு அர்த்தம் இருக்கு. அது உடம்பு வலிக்கிறத விட ரொம்ப பெரிய விஷயம். பசியையும் வலியையும் தாங்கிக்கிறது தியாகத்துல ஒரு சின்ன பகுதிதான் சொல்லலாம். ஆனா உண்மையான தியாகம்னு சொல்றது நம்ம மனசுக்குள்ள ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு தொடர் போராட்டம். அது ஒரு மென்டல் ஸ்டேட். இந்த மன ரீதியான தியாகம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில தான் வெளிப்படும். யோசிச்சு பாருங்க, பக்கத்து வீட்ல இருக்கிற மாதிரி நம்ம வீட்லயும் ஒரு டிவி, ஃப்ரிட்ஜ் இருந்தா நல்லா இருக்குமேனு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆசை வரலாம். சின்ன குழந்தை வந்து அப்பா ஏன் நம்ம வீட்ல மட்டும் இது இல்லைன்னு அப்பாவித்தனமா கேட்கும்போது என்ன பதில் சொல்றது? இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வர மன போராட்டம் தான் நிஜமான சேலஞ்ச். தியாகத்தோட உண்மையான முகம் எப்படி இருக்குன்னு காட்ட ஒரு நிஜ சம்பவம் இருக்கு. ஜெயில இருக்கிற ஒரு சமூக ஆர்வலரோட மனைவி சொன்ன விஷயம் இது. அவர் இப்ப ஜெயில இருக்கிறதால எங்களுக்கு பாதி சம்பளம் கிடைக்குது. ஆனா அவர் வெளியில வேலை செஞ்சப்போ அவரோட லட்சியத்துக்காக அடிக்கடி சம்பளம் இல்லாத லீவ் எடுப்பாரு. அப்போ எங்களுக்கு இதை விட கம்மியா தான் கிடைக்கும். பாருங்க, ஒரு அர்ப்பணிப்பு ஒரு குடும்பத்தை எப்படி பாதிக்குதுன்னு சொல்ல இதை விட ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம் வேணுமா? சரி, இவ்ளோ கஷ்டம், இவ்ளோ தியாகம், இது எல்லாம் ஏன் ஒருத்தர் ஏத்துக்கணும்? இதுக்கான பதில் பணத்தாலேயோ பொருளாலேயோ அளவிட முடியாத ஒரு பெரிய பரிசுல ஒளிஞ்சிருக்கு.
இப்படி அர்ப்பணிப்போட வாழ்ற நிறைய பேர் மனசுல வர்ற ஒரு கேள்வி இதுதான். நம்மள விட திறமை கம்மியா இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு பெரிய காரு, பங்களான்னு செட்டில் ஆயிட்டாங்க. நாம மட்டும் இப்படி இருக்கோமே, இந்த தியாக வாழ்க்கையால என்னதான் கிடைச்சதுன்னு ஒரு எண்ணம் வரதானே செய்யும்.
இங்கதான் விஷயமே இருக்கு. ரெண்டு பாதைகளோட ரிவார்டும் டோட்டலா வேற. ஒரு பக்கம் கார், பங்களா மாதிரியான மெட்டீரியல் வெற்றி, இன்னொரு பக்கம் மன அமைதி, சந்தோஷம்னு ஒரு மன நிறைவு. ரெண்டுமே ரிவார்டு தான், ஆனா ரெண்டுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்கு. இதுதான் மைய கருத்து. இந்த பாதையில கிடைக்கிற அந்த மனநிறைவையும் அமைதியையும் உலகத்துல இருக்கிற எந்த செல்வத்தாலையும் வாங்க முடியாதுன்னு இந்த தத்துவத்தை பின்பற்றவங்க ரொம்ப உறுதியா நம்புறாங்க. இந்த சாய்ஸ ரொம்ப அழகா விளக்குற ஒரு முக்கியமான சம்பவத்தை இப்ப பார்க்கலாம். இது பத்ர் போருக்கு அப்புறமா நபிகள் நாயகத்துக்கும் அவரோட மனைவிகளுக்கு நடுவுல நடந்த ஒரு உரையாடல். போர்ல ஜெயிச்சு கிடைச்ச அந்த பெரிய செல்வத்தை பார்த்ததும் நபிகளோட மனைவிகள் இதுல எங்களுக்கும் கொஞ்சம் பங்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இது ரொம்ப இயல்பான ஒரு ஆசைதானே?
ஆனா அதுக்கு அவர் சொன்ன பதில் ரொம்ப ஆழமானது. அவர் சொன்னார், நீங்க இந்த செல்வம் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன். இத நீங்க ஏத்துக்கிட்டா நபிகளோட மனைவிகள் அப்படிங்கிற அந்த கௌரவமான அடையாளத்தை நீங்க இழந்துடுவீங்கன்னு. பாருங்க, இது ஏழ்மையா செல்வமாங்கிற சாய்ஸ் இல்ல, இது பொருளுக்கும் பெருமைக்குமான ஒரு சாய்ஸ்.
இத கேட்ட உடனே அவரோட மனைவிகள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து, எங்களுக்கு இந்த செல்வம்லாம் வேணாம், நபிகளோட மனைவியா இருக்கிறது தான் எங்களுக்கு பெரிய பெருமைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க பொருளை விட குறிக்கோளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்ப இந்த தத்துவத்தோட கிளைமேக்ஸ்க்கு வரும். இது ஒரு குறிக்கோளுக்காக சாகறதுக்கும் அதே குறிக்கோளுக்காக வாழ்றதுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை பத்தி தான். இங்கே ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு லட்சியத்துக்காக ஒரே நாள்ல உயிரை விடுறதுங்கிறது ரொம்ப வீரமான செயல், பாராட்டக்குரியதுதான். ஆனா அதை விட கஷ்டமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு நாளையும் அதே லட்சியத்துக்காக அர்ப்பணிச்சு வாழ்றது. ஒன்னு ஒரே நாள்ல பத்தி எரிஞ்சு முடிஞ்சிடுறது. இன்னொன்னு வாழ்க்கை முழுக்க மெழுகுவர்த்தி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா உருகி எரியறது.
ஒரு தலைவர் ஒரு வீட்ல ஒரு படத்தை பாக்குறாரு. அதுல டீச் அஸ் how to tie, அதாவது எங்களுக்கு சாக கற்றுக் கொடுங்கள்னு எழுதியிருக்கு. பார்த்தா இது ஒரு பெரிய தியாக மனப்பான்மை மாதிரி தெரியலாம்.
ஆனா அந்த தலைவர் என்ன சொன்னார் தெரியுமா? இல்ல, இந்த வரிய மாத்துங்க, teach us how to live, அதாவது வாழ கற்றுக் கொடுங்கள்னு எழுதுங்கன்னு சொன்னார். இதுதான் இந்த தத்துவத்தோட மொத்த சாராம்சமே. உண்மையான இலக்கு ஒரு குறிக்கோளுக்காக சாகிறது மட்டும் இல்ல, அதுக்காக வாழ்றது. அப்போ இந்த அர்ப்பணிப்பு பாதையில போகணும்னா நாலு முக்கியமான விஷயங்கள் தேவைப்படுது. ஒன்னு, குறிக்கோளை அடையணுங்கிற ஒரு தீராத தாகம். ரெண்டு, ரொம்ப வலிமையான ஒரு கொள்கை பிடிப்பு. மூணு, செய்யற வேலையில முழுசா தன்னை அர்ப்பணிக்கிறது. நாலாவது, அதுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா இருக்கிற ஒரு மனநிலை. முடிவா பார்த்தா இந்த முழு அர்ப்பணிப்பு மனப்பான்மையும் இந்த ஒரு வரியில அடங்கிடுது. இந்த பணிதான் என் வாழ்வின் கௌரவம். என் கடைசி மூச்சு வரை இது செய்வேன். இது வெறும் வேலை இல்ல, இது ஒரு வாழ்க்கையோட பெருமை.
அப்போ கடைசியா நாம நமக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய கேள்வி உன்னை ஒண்ணுதான். ஒரு வாழ்க்கையோட மதிப்ப நாம சேர்க்கிற பொருட்களை வச்சு அளவிடணுமா, இல்ல நாம என்ன பங்களிப்பு செஞ்சோங்கிறத வச்சு அளவிடணுமா? இந்த கேள்விக்கான பதில் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கு.